ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கர் வச்சு கோலா உருண்டை செஞ்சு அதை வந்து கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை ஒரு 10 நிமிஷம் வெந்நீ தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி அதை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி. இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்ச மீன் மேக்கரோட ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துருக்கோம். இப்போ அரைச்ச மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த கோலா உருண்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா அந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெயை காய வச்சு இந்த நம்ம கோலா உருண்டையாக உருட்டி வச்சுருந்ததை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த கோலா உருண்டை வந்து நம்ம சும்மாவே சாப்பிட்லாங்க. பசங்களுக்கு ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாஸ் வச்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஏற்கனவே மீல் மேக்கர் கோலா உருண்டை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். 2-3 தடவை செஞ்சு பார்த்துருக்கேன், வரலங்க. ஏன்னா நான் வந்து அதிகமாக ஊற வச்சிட்டனாலயா என்னன்னு தெரில, நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்ச மாதிரி ஊற வச்சுட்டேன். அதனால அந்த மாதிரி வரலையா, இல்லை பொட்டுக்கல்ல நான் அதிகமாக சேர்த்தனால வரலையான்னு தெரியலங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி நான் எதுவுமே செய்யாமல் 10 நிமிஷம் தாங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மீல் மேக்கரை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டு 10 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். நம்ம நல்லா வேகலாம் வைக்க வேணாம். ஒரு 10 நிமிஷம் வெந்நீ தண்ணியில் போட்டாலே போதுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சோம்னா நல்லா ஊறி அதில் கொஞ்சம் உப்பு நல்லா சார்ந்துருக்கும். அதுக்காண்டி கொஞ்சம் உப்பு கலந்துட்டு நீங்கள் மீன் மேக்கரை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். 3 பழமான தக்காளியை நான் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து இஞ்சி பூண்டையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் கோலா உருண்டை பொரித்து எடுத்தோம்ல, அந்த எண்ணெயை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் வச்சுக்குவோம். கறி மசாலா பட்டை போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கிரேவி வந்து சப்பாத்தி தாங்க இன்றைக்கி செஞ்சேன். அந்த சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வித்தியாசமாக இந்த மாதிரி செய்யலாமே, எப்போ பார்த்தாலும் குருமா எல்லாமே வச்சாச்சு, சரி இந்த மாதிரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தாங்க ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். சீக்கிரம் நமக்கு வதங்குறதுக்கு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா சீக்கிரம் வதங்கிரும். அதனால் இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா பிடிக்கும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. இல்லை நமக்கு கம்மியாக இருந்தால் போதும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் இந்த தயிர் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தயிர் சேர்த்துக்கோங்க, இல்லை வேணாம் எங்களுக்கு தயிர் பிடிக்காதுன்னா நீங்கள் அந்த மீன் மேக்கரே சும்மா போட்டுடலாம். இல்லை கெட்டியாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கலந்து கூட நம்ம அதில் ஊற்றி கெட்டியாக்கிக்கலாம். நான் வந்து தயிர் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்குமேனு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த மீல் மேக்கர் கோலா உருண்டையை இதோட சேர்த்துக்கலாம். கோலா உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சுருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த இப்போ பார்க்கையில் எவ்வளோ கிரேவி இருக்குது பாருங்கள். இதோட தான் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது சப்பாத்திலாம் சுட்டுட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கிரேவிங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க. எல்லாமே அந்த கோலா உருண்டை அப்படியே கிரேவியை இழுத்துருச்சு. இழுத்துட்டு வெறும் கோலா உருண்டை மட்டும்தான் இருந்துச்சு. மீல் மேக்கர் கோலா உருண்டை மட்டும்தான் இருந்துச்சு, கிரேவியே இல்லை. அவ்வளோ கிரேவியையும் அந்த உருண்டை இழுத்துருச்சு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கிரேவியாக உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம், நாங்கள் சப்பாத்திங்கிறதுனால அப்படியே எடுத்து வச்சு நம்ம உருண்டையோடய எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டோம். உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனால் கிரேவியாக வரல. ஏன்னா இந்த கோலா உருண்டை அவ்வளோ கிரேவியையும் இழுத்துருச்சு. நல்லா குடித்தோன்னா அப்படியே நமக்கு சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கிரேவியாக நமக்கு கிடைக்கல. நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.